அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடையில்லாமல் பணம் வருவதற்கு இந்த money Attract நம்பரை எழுதுங்கள், பணம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி ஃப்ளோரியண்ட்டாக பணம் வர்றதுக்குண்டான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பரை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் நம்மக்கிட்ட பணம் அப்படிங்கிறது தங்காது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் பணம் வந்து இருந்துகிட்டே இருக்கும் அவங்க கையில். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா பணமே தங்காது, பணமே இருக்காது. ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. என்னடா திடீர்னு எப்படி இவ்வளோ ப கஷ்டம் வந்துச்சு, நம்மக்கிட்ட எப்போவுமே ரொம்ப அதிகமாக இல்லைனாலும் தேவைக்கேற்ப பணம் நம்மகிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு, இப்போ ஏன் அந்த பணம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. நாம் இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், அதில் வந்து நம்ம கொடுக்கல் வாங்கல்லாம் நிறைய பண்ணியிருப்போம். அப்போல்லாம் பணம் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருப்போம். இந்த மாதிரி பலருக்கும் இந்த பணப்பிரச்சனை வந்து இருக்கும். அந்த வீட்டில் ஒரு நாலு பேர் இருப்பாங்க, அதில் மூணு பேர் வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய நிலையில் இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து இந்த பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். இப்படி பணப்பற்றாக்குறை இருப்பவர்களும் சரி, இல்லைம்மா எங்களுக்கு வந்து பணம் அப்படிங்கிறது ரொம்ப தேவை, எங்களுக்கு தே அடிப்படை தேவைக்கே பணம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்குறோம் அப்படிங்கிறவங்களும் சரி, இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் எழுதுங்க, பர்ஸில் வைங்க. நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அங்கே வந்து ஃப்ளோரியண்ட்டாக உங்களுக்கு வந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த கல்லாப்பெட்டியில் வந்து ஒரு பேப்பரில் இந்த நம்பரை எழுதி வந்து அங்கே வைங்க. அப்போ இந்த நம்பர், இந்த பவர்ஃபுல்லான இந்த நம்பர் வந்து இருக்கும் பொழுது அங்கே வந்து மணி அட்ராக்ஷன் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ ஃப்ளோரியண்ட்டாக உங்களுக்கு தடையில்லாமல் பணம் அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். தடையில்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அங்கே ஃப்ளோரியண்ட்டாக பணம் இருந்து கொண்டே இருப்பதற்கு இந்த பவர்ஃபுல்லான நம்பரை நீங்கள் எழுதணுங்க. அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப எளிமையானது. உங்களுக்கு பத்து ரூபாய் செலவில்லாமல் செய்யக்கூடிய ஒரு எளிய விஷயம்தாங்க. நம்ம எவ்வளவுதான் நம்ம உழைச்சாலும், எவ்வளவுதான் நம்ம கடுமையான உழைப்பை போட்டாலும் சில ஸ்மார்ட் ஒர்க் இல்லை அப்படிங்கிறப்போ நம்மக்கிட்ட பணம் அப்படிங்கிறது தங்காமல் போயிடுங்க. நிறைய பேருக்கு எவ்வளவுதான் கோடி கோடியாக பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணம் வந்த இடம் தெரியாமல் போய் கொண்டிருக்கிறது. அவ்வளவு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கை நிறைய சம்பாதிப்பாங்க, மாத கடைசியில் நாட்களை கடத்துவதற்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வீண் விரைய செலவாயிட்டிருக்கும், பணம் தங்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பண தேவைக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அன்றாடம் வேலைக்கு போனால் தான் அவங்களுக்கு சாப்பாடு. ஒரு ரெண்டு நாள் உடம்பு சரியில்லை வேலைக்கு போகலை அப்படின்னா மூன்றாவது நாள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி பணப்பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள் தடையில்லாமல் உங்களுக்கு பணம் வந்து இருந்து கொண்டே இருக்கணும், வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா நிச்சயம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃப்ளோரியண்ட்டாக பண வரவு அப்படிங்கிறது இருக்கும். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா ஆண் பெண் இருவருமே செய்யலாம். பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து கை மேலே பலன் கொடுக்கும். உங்களுக்கு பணத்தை வந்து காந்தம் போல் ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான நம்பர் தாங்க இந்த நம்பரு. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த நம்பரு ஆட்டோமேட்டிக்காக இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு ஃப்ளோரியண்ட்டாக உங்களுக்கு பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசு புதுசாக கஸ்டமர்கள்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். அந்த இடத்துல வந்து பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வீடுகளில் நீங்கள் பீரோலையோ பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ இந்த நம்பரை எழுதி வைக்கிறீங்க அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல வந்து பணம் வந்து எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த நம்பரை தான் நீங்கள் ஒரு அன்ரூல் பேப்பர் எடுத்துக்கோங்க. க்ரீன் கலர் மார்க்கர், பேனா, பென்சில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த பவர்ஃபுல்லான நம்பரை எழுதிங்க. ஒரே ஒரு முறை எழுதினாலே போதும். எழுதி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு ஃப்ளோரியண்ட்டாக பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அங்கே ஒரு பேப்பரில் எழுதி கல்லாப்பெட்டியில் இந்த பேப்பரை வந்து வச்சுருங்க. நீங்கள் வீட்லேயுமே இந்த பேப்பரை எழுதி பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. நீங்களுமே உங்கள் பர்ஸ், ஹேண்ட்பேக், வால்நட் எதில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த இடத்துலையும் வச்சுக்கோங்க. கையிலையுமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் மணி வாட்ச் கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த நம்பரை வந்து எழுதிருங்க. இது உங்களுக்கு பண வரவை அதிகரித்து கொடுக்கும். எப்பொழுதும் உங்கள் கையில் வந்து ஒரு சிலர் கையில் இவர்கிட்ட கேட்டால் போதும்ப்பா, அவன் எப்போவுமே பணம் வச்சுட்டே இருப்பான், அவன்கிட்ட போய் கேட்டோம்னா ஒரு ரெண்டாயிரரூபா இப்போ கிடைக்கும் அப்படின்னு நம்மளே ஒரு சிலரை யோசிச்சு வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி உங்ககிட்டையும் எப்பொழுதும் பணம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். பணம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் உங்ககிட்ட வந்து கொண்டே இருக்கும். அப் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வாய்ந்த நம்பர்னே நாம் இதை சொல்லலாங்க. இதை ஜஸ்ட் ஒரு முறை நீங்கள் எழுதினாலே போதும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் அது வந்து பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ கல்லாப்பெட்டியில் எழுதியிருக்கிறீங்க, ஹேண்ட்பேக், பர்ஸ்லாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை என்ன பண்ணணும் அந்த பேப்பர் அப்படின்னா ஓரளவுக்கு நீட்டாக இருக்கிற வரைக்கும் வச்சுக்கோங்க. ரொம்ப கசங்கிருச்சு, பேப்பர் அழுக்காயிடுச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு பேப்பரில் இந்த நம்பரை எழுதி நீங்கள் உங்கள் பர்ஸ், வால்நட், ஹேண்ட்பேக் எதில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. பணம் வைக்கக்கூடிய இடத்துல, பணப்பெட்டி, கல்லாப்பெட்டியிலலாம் இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதி வைங்க. இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. இது ஒரு மந்திரங்களோ ப பூஜைகளோ வழிபாடுகளோ கிடையாது. அதனால் மற்ற மதத்தினர் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இதை இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஃப்ளோரியண்ட்டான ஒரு மணி அட்ராக்ஷன் ஏற்படுத்தும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்கு அசைவம் சாப்பிட்ருந்தா எழுதலாமா அப்படின்னா தாராளமாக எழுதலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்துலேயும் எழுதலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது எழுதலாமா அப்படின்னா தாராளமாக எழுதலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. பணம் அப்படிங்கிறது எப்பொழுதும் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இந்த பணம் அங்கே வந்து எல்லாருக்கிட்டேயும் ஃப்ளோரியண்ட்டாக இருந்து கொண்டே இருக்கும் பொழுது அங்கே வந்து எந்த ஒரு வறுமைகளோ இல்லை கஷ்டங்களோ இருக்காது. அப்போது நம்மளுக்கு ஒவ்வொரு எண்ணுக்குமே அதற்குண்டான ஒரு பவர் வந்து இருக்குதுங்க. அந்த பவர்ஸ் கண்டிப்பாக அந்தந்த எண்ணுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான பவர்ஃபுல்லான நம்பரை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இந்த நம்பர் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த நம்பரை ஜஸ்ட்டு எழுதிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டா போதும், பணம் அப்போ வந்துக்கிட்டே இருக்கும்ல, அப்புறம் எதுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது பலன் அளிக்காது. இந்த நம்பர் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு இது ஒரு ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போகிறீங்கன்னா நீங்கள் ஹார்ட் ஒர்க் போடும்போது உங்களுக்கு வந்து அது பண வரவையும் இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன் அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு வந்து கொடுக்கும். இப்படித்தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு மணியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், மணியை அட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை எல்லாருமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃப்ளோரியண்ட்டாக உங்கள் கையில் பணம் இருப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.